Shri Hormasji N Cama, साहित्य एवं शिक्षा, पत्रकारिता। डॉक्टर अश्विन बालाचंद मेहता, चिकित्सा, कार्डियोलॉजी। श्री सत्यव्रत मुखर्जी, मरणोपरांत, लोक कार्य, उनके पुत्र श्री सुमेंद्रनाथ मुखर्जी। श्री ओ राजगोपाल, लोक कार्य।
டெல்லி குடியரசுத் தலைவர் மாளிகையில் பத்ம விருதுகள் வழங்கப்பட்டு வருகிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் மணிகண்டன் இணைந்திருக்கிறார். மணிகண்டன், வணக்கம். மறைந்த தேமுதிக தலைவர் vijayakanthிற்கும் பத்ம பூஷன் விருதுகள் வழங்கப்பட உள்ளது. இது குறித்து கூடுதல் தகவல் என்ன சொல்லுங்க.
வணக்கம் சுமதி. பத்ம விருதுகளுக்கான அந்த அறிவிப்பு கடந்த ஜனவரி மாதம் 25ஆம் தேதி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மொத்தம் 132 ஆளுமைகளுக்கான இந்த உயரிய விருதானது கடந்த ஜனவரி மாதம் 25ஆம் தேதி அறிவிக்கப்பட்டு கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி முதற்கட்டமாக பல ஆளுமைகளுக்கு இந்த விருதானது குடியரசுத் தலைவர் draupathimurmu அவர்களின் கரங்களால் வழங்கப்பட்டது. குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற அந்த விழாவை தொடர்ந்து தற்பொழுது மீதமுள்ள கலைஞர்களுக்கான அந்த விருதானது தற்பொழுது அறிவிக்கப்பட்டு வழங்கப்பட்டு வருகிறது. மொத்தம் 132 பேருக்கு இந்த விருதானது அறிவிக்கப்பட்டு அதில் 8 பேர் தமிழர்கள் ஆவர். பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கிய கலைஞர்களுக்கு, அதாவது ஆளுமைகளுக்கு இந்த விருதானது அறிவிக்கப்பட்டது. தற்பொழுது டெல்லியில் உள்ள குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்று வரக்கூடிய அந்த விழாவில் இந்த விருதானது அறிவிக்கப்பட்டது. தமிழகத்தைச் சேர்ந்த பரதநாட்டிய கலைஞர் வைஜெயந்தி மாலா பாலி அவர்களுக்கு கலைப்பிரிவில் விருதானது அறிவிக்கப்பட்டு வழங்கப்பட்டது. தற்பொழுது நாம் காட்சிகளில் காண்கிறோம். தேமுதிகவுடைய மறைந்த தேமுதிகவுடைய தலைவர் vijayakanth துக்கு பத்ம பூஷன் விருது அறிவிக்கப்பட்டு தற்பொழுது அந்த விருதானது வழங்கப்பட்டு வருகிறது.
Shri Kundan Ramanlal Vyas, साहित्य एवं शिक्षा, पत्रकारिता।
குடியரசுத் தலைவர் அவர்களுடைய கரங்களால் அந்த விருதானது வழங்கப்பட்டு வருகிறது. அந்த விருதை தேமுதிகவுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா vijayakanth அந்த விருதை தற்பொழுது வாங்கி வருவதை நாம் பார்த்து வருகிறோம். அவருடன் அவரது மகன்கள் விஜயபிரபாகரன் மற்றும் சண்முக பாண்டியனும் அந்த விருதை வாங்குவதற்காக டெல்லிக்கு சென்றிருந்ததையும் நாம் நேற்று தினம் பார்த்தோம். அதைத் தொடர்ந்து பல்வேறு துறைகளில் ஆளுமைகளாக விளங்கிய நபர்களுக்கு இந்த விருதானது தற்பொழுது அறிவிக்கப்பட்டு வருகிறது.
Padmashri doctor Velu Anandachari, मूर्तिकला।
ஆந்திராவின் கலை நட்சத்திரமான சிரஞ்சீவிக்கும் இந்த விருதானது சற்று நேரத்துக்கு முன்பாக இந்த நிகழ்ச்சியில் வழங்கப்பட்டது. அதே போன்று முன்னாள் குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடுவுக்கும் இந்த விருதானது அறிவிக்கப்பட்டு தற்போது வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கிறோம். தமிழகத்தைச் சேர்ந்த மொத்தம் 8 பேருக்கு இந்த 2024க்கான பத்ம விருதுகள் அறிவிக்கப்பட்டு அதில் 8 பேருக்கு, 8 தமிழகத்தைச் சேர்ந்தவர்களுக்கு இந்த விருதானது அறிவிக்கப்பட்டு தற்பொழுது வழங்கப்பட்டு வருவதை நாம் திரையில் காண்கிறோம். இந்த பத்ம விருதுகள் ஒவ்வொரு ஆண்டும் மத்திய அரசால் வழங்கப்பட்டு வருகிறது. குடியரசு தலைவர் அவர்களால் தேர்வு செய்யப்பட்ட பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கிய ஆளுமைகளுக்கு இந்த விருதானது வழங்கப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு வருடமும் இந்த விருதானது வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த வருடம் மொத்தம் 132 கலைஞர்களுக்கு பல்வேறு பிரிவுகளில் இந்த விருதானது வழங்கப்பட்டு வருகிறது.
Shri M Bhadrappan, कला, लोक नृत्य।
அதில் குறிப்பிட்டு சொல்ல போனால் 5 பத்ம விபூஷன் விருதுகளும், 17 பத்மபூஷன் விருதுகளும், 110 பத்மஸ்ரீ விருதுகளும் இதில் அடங்கும். இந்த 132 பேரில் 30 பேர் பெண் கலைஞர்கள் ஆவர்.
இதில் 8 பேர் வெளிநாட்டைச் சேர்ந்த கலைஞர்கள் ஆவர். இந்த 132 பேரில் vijayakanth உள்பட முன்னாள் தேமுதிக தலைவர் vijayakanth உள்பட 9 உயிரிழந்த கலைஞர்களுக்கு இந்த விருதானது அறிவிக்கப்பட்டு தற்பொழுது அவர்களுடைய உறவினர்களுக்கு, அந்த 9 உறவினர்களுக்கும் இந்த விருதானது தற்பொழுது வழங்கப்பட்டு வருகிறது. சுமதி,
Shri Ramlal Baret,
தமிழ்நாட்டில் வேறு எந்த அரசியல் தலைவர்களுக்கு இந்த விருதுகள் வழங்கப்பட இருக்கிறது?
இன்றைய தினம் தற்பொழுது நடைபெற்று வரும் இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த பரதநாட்டிய கலைஞர் வைஜெயந்தி மேலா பாலிக்கு இந்த விருதானது வழங்கப்பட்டிருக்கிறது. கடந்த ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் பத்மா சுப்பிரமணியனுக்கு, தமிழ்நாட்டைச் சேர்ந்த பரதநாட்டிய கலைஞர் பத்மா சுப்பிரமணியத்துக்கு கலை பிரிவில் இந்த விருதானது வழங்கப்பட்டது. அதே போன்று இலக்கியம் மற்றும் எழுத்து பிரிவில் சிறந்து விளங்கிய கலைஞரான தமிழ்நாட்டைச் சேர்ந்த கலைஞரான ஜோடி குரூஸுக்கு கடந்த மாதம் ஏப்ரல் 22ஆம் தேதி நடைபெற்ற நிகழ்ச்சியில் அந்த விருதானது அறிவிக்கப்பட்டது.
Shrimati Parvati Barua, समाज सेवा।
சுமதி.
விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன். தொடர்ந்து இந்த காட்சிகளை நாம் பார்க்கலாம்.
प्रोफेसर सोमदत्त बट्टू, कला शास्त्रीय संगीत। श्री सत्यनारायण बेलेरी, कृषि।
Shri Ashok Kumar Biswas, लोक चित्रकला।
டெல்லி குடியரசுத் தலைவர் மாளிகையில் பத்ம விருதுகள் வழங்கப்பட்டு வருகிறது. மறைந்த நடிகர் மற்றும் தேமுதிக தலைவர் vijayakanth க்கு இந்திய அரசின் உயரிய விருதான பத்மபூஷன் விருதை வழங்கி கௌரவித்திருக்கிறார். அதனை தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா vijayakanth பெற்றுக்கொண்டார். அந்த காட்சிகளை நாம் பார்த்தோம்.
श्रीमती स्मृति रेखा चकमा, वस्त्रकला।
ஆண்டுதோறும் பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கும் நபர்களுக்கு இந்திய அரசு பத்ம விருதுகள் வழங்கி கௌரவித்து வருகிறது. அந்த வகையில் 2024ஆம் ஆண்டுக்கான பத்மஸ்ரீ, பத்மபூஷன், பத்ம விபூஷன் முதலிய பத்ம விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இதில் மொத்தமாக 132 பேருக்கு இந்த பத்ம விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இதில் தமிழகத்தில் சேர்ந்த 8 பேர் பத்ம விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன.
डॉक्टर रघुवीर चौधरी, साहित्य एवं शिक्षा।
கலை, இலக்கியம், விளையாட்டு, மருத்துவம் உள்ளிட்ட துறைகளில் சிறப்பான பங்களிப்பை அளித்த தமிழகத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்படுகிறது.
Shrimati K. Chelammal, Krishi.
தமிழகத்தைச் சேர்ந்த 8 பேருக்கு பத்ம விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. அது குடியரசுத் தலைவர் draupathimurmu வழங்கி கௌரவித்திருக்கிறார். வைஜெயந்தி மாலா இந்திய cinema பிரபலம் மற்றும் நடன கலைஞர். 91 வயதான இவர் சென்னையில் பிறந்து வளர்ந்தவர். தமிழ், தெலுங்கு மற்றும் இந்தி மொழி திரைப்படங்களில் நடித்து சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியவர். நாடாளுமன்ற உறுப்பினராகவும் பணியாற்றிய அனுபவம் இவருக்கு உண்டு.
Kumari Joshna Chinnappa, खेल स्क्वैश।
இவருக்கு பத்ம விபூஷன் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளது. பத்மா சுப்பிரமணியன் இவருக்கும் பத்ம விபூஷனானது வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் திரைத்துறையின் உச்ச நட்சத்திரங்களில் ஒருவராகவும் தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவராகவும் இருந்த vijayakanth அவர்கள் தேமுதிகவின் நிறுவன தலைவராகவும் இருந்தார். மறைந்த தலைவர் vijayakanthிற்கு பத்மபூஷன் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளது.
Shrimati Charlotte Chopin, योग।
பத்திரப்பன் 87 வயதான கோவையைச் சேர்ந்த வள்ளி ஒயில் கும்மி நடன கலைஞர் பத்திரப்பனுக்கு பத்மஸ்ரீ விருதை வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளது. ஜோஷ்னா சின்னப்பா இவர் ஸ்குவாஷ் விளையாட்டு வீராங்கனை ஆவார். உலக அளவில் நடைபெறும் போட்டிகளில் பல்வேறு பதக்கங்களை வென்று சாதனை படைத்தவர். இவருக்கு பத்மஸ்ரீ விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளது. ஜோடி குரூஸ் எழுத்தாளர் ஆவார். இவர் சாகித்ய அகாடமி விருதை இவரது படைப்பு வென்றுள்ளது. இந்த சூழலில் அவருக்கு பத்மஸ்ரீ விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளது. சேசம்பட்டி டி சிவலிங்கம் தமிழகத்தைச் சேர்ந்த நாதஸ்வர கலைஞரான சேசம்பட்டி டி சிவலிங்கத்துக்கு பத்மஸ்ரீ விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளது.
श्री उदय विश्वनाथ देशपांडे, खेल मलखम।
Doctor Radhakrishnan Dhiman, चिकित्सा, हिपेटोलॉजी।
டெல்லி குடியரசுத் தலைவர் மாளிகையில் பத்ம விருதுகள் வழங்கப்பட்டு வருகிறது. அதன் காட்சிகளை நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழகத்தைச் சேர்ந்த 8 பேருக்கு பத்ம விருதுகள் வழங்கப்பட்டு வருகிறது.
श्रीमती अनुपमा होस्केरे, कला, कठपुतली।
அண்மை செய்திக்கு இணைந்திருங்கள் tamil janam செய்திகளோடு.